ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிலே வந்து pregnant ஆக இருக்கவங்க, பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஆட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் லாஸ்ட்டாக வந்து என்னோடய pregnancy journey வீடியோவும் delivery எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே thanks அதுக்கு. அந்த வீடியோ யாராவது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமாக ஒரு மூணு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னோட breastfeeding journey எப்படி இருந்தது, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். செகண்ட் வந்து breastmilk supply எப்படிலாம் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம், நான் என்னென்ன ஃபுட்லாம் எடுத்தேன் அப்படின்றத என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேர்ட் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்கை எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்னோட breastfeeding journey எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். August twenty five twenty twenty டூவில், அதாவது two two thousand twenty twenty டூவில் லெவன் டுவெண்ட்டி பிஎம்க்கு பாப்பா பிறந்தாங்க நைட்டு. எல்லாருக்குமே அப்படி தான் பாப்பா பிறந்ததுக்கப்புறமா வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ண சொல்லுவாங்க. எனக்கும் அப்படி தான் வந்து பாப்பா பிறந்தது வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ண சொன்னாங்க. அந்த டைமில் யாருக்குமே வந்து பெருசாக வந்து மில்க் சப்ளை இருக்காது. நம்மளுக்கு வந்து அந்த கொலஸ்ட்ரால் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து வரும். அது வந்து எப்படி இருக்கும்னா திக்காக வந்து எல்லோயிஷாக இருக்கும். அதுதான் வந்து நான் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணேன். ஒன் டே ஃபுல்லாகவே அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுதான் வந்தது எனக்கு. டாக்டர்கிட்ட கேட்கும் போது இது நார்மல் தாமா அப்படின்னு சொன்னாங்க. டூ டேஸ் ஆச்சு, எனக்கு அப்படி தான் லைட்டாக வந்துகிட்டே இருந்தது. பாப்பாவும் வந்து பெருசாக அளவே இல்லை, வந்து பால் குடிச்சிட்டு வந்து படுத்துருவாங்க. அவள் அழுற சவுண்டு வெளியே கூட கேட்காது. ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லா பாப்பாவும் வந்து கையாமையான்னு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் என்னோடய பாப்பா மட்டும் வந்து அழகாக வந்து பால் குடிச்சிட்டு தூங்கிடுவாங்க. டூ டேஸ் வரையுமே எனக்கு அப்படி தான் வந்தது. எனக்கு வந்து பெருசாக அதில் வந்து பயமும் இல்லை. ஏன்னா பாப்பா அழலைல்ல, சரி ஓகே பாப்பாவுக்கு வந்து பத்துச்சு போல், இதுதான் இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். அது மாதிரி அந்த எந்த ஃபார்முலா மில்க்கும் நான் கொடுக்கவே இல்லை. அப்புறம் செகண்ட் டே வந்து எங்கள் அக்கா வந்து பூண்டு பால் வந்து எடுத்துகிட்டு வந்தா. ஒரு அரை லிட்ரு பாலில் இவ்வளோ பூண்டு வந்து தோல் உரித்து அதை வந்து காய்ச்சி வேக வச்சு நல்லா மசிச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் அது சாப்பிட்டதுக்கு அப்புறமே வந்து எனக்கு மில்க் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தது. பாப்பாவுக்கும் பத்துச்சு. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு பாப்பாவுக்கு பால் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எக்ஸஸாக இருந்ததுனால பாப்பா அந்த பாப்பாவுக்கும் கொடுத்தேன். ஸோ இப்படி தான் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த் வரையுமே வந்து ஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவாக பாப்பாவுக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணேன். ஒரு ஆறு மாதம் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்னா ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து நம்ம வந்து வெறும் தாய்ப்பால் மட்டும் தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ டூ இயர்ஸ் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு வந்து நான் breastfeeding ஸ்டாப்பும் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய breastfeeding எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. எனக்கு வந்து கம்மியாகவும் இல்லை, அதிகமாகவும் இல்லை, ஓரளவுக்கு ஓரளவுக்குன்றதை விட பாப்பாவுக்கு பத்துச்சு, அவ்வளோதான் வந்து சொல்ல முடியும். கரெக்டாக இருந்துச்சு.
இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது breastmilk supply எப்படிலாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், என்னென்ன ஃபுட்லாம் எடுத்துக்கலாம், breastmilksupply வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட்லாம் ஒர்க் ஆகும், எனக்கு வந்து பர்சனலாக வந்து என்னென்ன ஒர்க் ஆச்சு அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன், ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபுட்டெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மூணு விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக அப்படின்றத விட முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். Because வந்து அது நம்ம மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், அப்படியே மைண்டுக்குள்ளே அப்படியே ப்ரெஷராக அப்படியே டென்ஷனாகவே இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நான் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் வந்திருக்கேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை வந்து குறைச்சிக்கலாம். நம்ம வந்து நம்ம மென்டல் ஹெல்த்துக்காக நம்ம வந்து அதை குறைச்சி தான் ஆகணும். நம்ம மைண்டை வந்து நம்ம டைவர்ட் பண்ணிக்கலாம். பாப்பா வந்து இப்படியே தான் இருக்க போகிறது கிடையாது, பாப்பா வந்து வளர்ந்துட்டே தான் போவாங்க. ஸோ இப்படியே இருக்கும் போதே நம்ம வந்து அவங்க கூட வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த journey வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். Because அந்த டேஸ்லாம் வந்து திருப்பி வரவே வராது. நான் இப்போ வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். என்னோடய பாப்பா வந்து இப்படியா இப்படி இருந்ததெல்லாம் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். அந்த டேஸ்லாம் வந்து திரும்பி வருமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ வந்து ரொம்பவே முக்கியமாக வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து தூங்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா தூங்கணும். பாப்பா பிறந்துட்டா வந்து தூக்கத்தையே மறந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஆனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பாப்பா தூங்கும் போது தூங்குறதோ இல்லை வந்து உங்களோட அம்மா அப்பா தம்பி தங்கச்சி அண்ணன் அக்கா இப்படி யாராவது வந்து ஹெல்ப் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், பாப்பா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம நல்லா தூங்க பார்க்கணும். மூணாவது வந்து நல்லா தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு எப்படியாவது மூணுலேருந்து நாலு லிட்டராவது கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். நம்ம எவ்வளோ எவ்வளோ ஹாப்பியாக இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோமோ அந்தளவுக்கு வந்து பால் நல்லா ஊறும். எவ்வளோ எவ்வளோ ம நம்மளே வந்து நம்ம நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கணும். நம்மளோட ஹெல்த்தை நம்ம பார்க்கணும். யார் பார்க்குறாங்களோ இல்லையோ நம்மளை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நான் வந்து ஃபுட்டுன்றதை பெருசாக வந்து அப்படி எடுக்கணும், அந்த மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ணணும், breastmilksupply பண்ணுறதுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இப்படி அதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் இருந்து நான் எடுக்கல. நான் பேசிக்காக எடுக்கிறது தான் எடுத்தேன். அதில் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். மெயினாக வந்து சாப்பாடு சாப்பாடு சாப்பிடும்போது பேலன்ஸ்டாக சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபைபரு, ப்ரோட்டீனு, கார்போஹைட்ரேட்ஸு இதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஃபுட்டில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக வந்து நிறையவே சாப்பிட்ணும். நான்வெஜ் நிறைய எடுத்துக்கிட்டேன். நான்வெஜ் வந்து சிக்கனு, மட்டனு, எனக்கு ஃபிஷ்ஷு பிடிக்காது. ஃபிஷ்ஷு பிடிச்சவங்க வந்து ஃபிஷ் எடுத்துக்கலாம். நான்வெஜ்ஜில் வந்து சிக்கனு, முட்டை, மட்டனு, ஃபிஷ்ஷு. நான் டெய்லி வந்து ரெண்டு ரெண்டு முட்டை சாப்பிடுவேன். கண்டிப்பாக நான்வெஜ் எது இருக்கோ இல்லையோ ரெண்டு ரெண்டு முட்டை வந்து டெய்லியுமே சாப்பிடுவேன். அதே மாதிரி அஞ்சு பாதாம் வந்து நைட்டே ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு காலையில் வந்து அதை தோல் உரித்து சாப்பிடுவேன். இது வந்து pregnant டாக இருக்கவங்களுக்கும் சரி, ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் சரி, இல்லை நார்மலாக எல்லாருக்குமே வந்து நாங்கள் இப்போ வரையும் அந்த வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு பாதாம் சாப்பிட்டு பாரு தான் எல்லாருமே மற்ற ஃபுட்ஸ்லாம் சாப்பிடுவோம். அதனால் நீங்களும் கண்டிப்பாக அதை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அதே மாதிரி இந்த வெஜ்ஜில் வந்து பன்னீர் சாப்பிட்லாம், அதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அப்புறம் வந்து கீரை வந்து டெய்லி வந்து எடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டியாவது எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த பயிர் வகையெல்லாம் இருக்குல்ல, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை இருக்குது, வெள்ளை கொண்டக்கடலை இருக்குது, இதெல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் இல்லையா, டீக்கு, அந்த டைமில் வந்து பிஸ்கெட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து டெய்லி வந்து ஒரு கிளாஸ் பால் குடிக்கலாம். பாலில் வந்து மதர்ஸ் ஹார்லிக்ஸ் போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு டூ வீக்ஸ் வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு பெருசாக வந்து இந்த மதர்ஸ் ஹார்லிக்ஸ் பிடிக்கல. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். எது பிடிக்கலையோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். கட்டாயம் வந்து இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு என்னோடய ஃபேமிலியில் வந்து என்னோடய இன்லா சைட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் சரி கண்டிப்பாக வந்து இதை நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரெஷரும் கொடுத்தது கிடையாது. உனக்கு எது பிடிக்குதோ சாப்பிடு, என்ஜாய் பண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மோஸ்ட்டாக வந்து என்னோடய ஹஸ்பண்ட் அப்படி, உனக்கு எது பிடிக்குதோ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்தவங்க ஒர்க் ஆயிடுச்சுன்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, நான் வந்து பாலில் வந்து பூண்டு வேக வச்சு சாப்பிட்டேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பூண்டு வந்து இவ்வளோ எடுத்துக்கிட்டு அதை தோல் உரிச்சிட்டு பாலில் வந்து வேக வச்சு சாப்பிடுவேன், அப்படி சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முருங்கை முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வந்து முருங்கைக்கீரை சூப் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஆட்டுக்காலில் சூப் வச்சு குடிப்பேன். இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லாவே ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓட்ஸ், ஓட்ஸில் வந்து நிறைய அயன் அண்ட் ஃபைபர் இருக்கிறதுனால நைட்டே வந்து ஊற வச்சு காலையில் அந்த ஓவர் நைட் சோக்குடு ஓட்ஸும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வந்து காலையில் எந்த டைம் சாப்பிட்றோமோ அந்த டைம் ப்ரிப்பேர் பண்ணியும் சாப்பிட்லாம். ஓவர் நைட் சோக்குடு ஓட்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்பூன் ஓட்ஸு, பால், தயிர், சியா சீட்ஸ் எல்லாம் சப்ஜா சீட்ஸ் ஏதாவது ஒன்று போட்டுட்டு கோகோ பவுடர் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டே ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டோன்னா காலையில் எடுத்து அது கூட வந்து ஆப்பிளோ இல்லை பனானாவோ தேவைப்பட்டால் கொஞ்சம் சுகரோ போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி அந்த டைமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றதுனா கொஞ்சமாக தண்ணி வச்சு ஓட்ஸை வந்து நல்லா வேக வச்சுட்டு தேவைப்பட்டால் சுகர் போட்டுட்டு ஓட்ஸ் கூட வந்து நிறைய நட்ஸு நிறைய நட்ஸும் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து நட்ஸு, ஆப்பிள், பனானா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு சாப்பிடுவேன். ஓட்ஸ் சாப்பிட்டுமே எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஓட்ஸ் சாப்பிட்டு நிறைய வந்து மில்க் சப்ளை இருந்தது. காலையில் வந்து இந்த வெந்தயம் தண்ணி, ஜீரகம் தண்ணி இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். எப்படின்னா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகமோ இல்லை ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று கூட எடுத்துக்கலாம். ஜீரகமோ வெந்தயமோ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்ததுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். அப்புறம் வந்து நட்ஸ் ஜூஸ் பண்ணி குடி குடிப்பாங்க. அது எப்படின்னா பாதாமு, டேட்ஸு, வால்நட்ஸு, பிஸ்தா, வேறு ஏதாவது ஆ dry grapes, black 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 ரைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, இது இதெல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அந்த காலையில் அந்த தான் தண்ணியை வந்து டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு அதை அரைச்சி வெறுமனே காலையில் அதுவே வந்து குடிக்கலாம். அதுவே வந்து ஒரு ஃபுட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டாகவே எடுத்துக்கலாம். அதுவுமே இன்னும் வந்து ஹெல்ப் பண்ணும். அது வந்து pregnancy லையோ இல்லை வந்து நம்மளுக்கு delivery ஆனதுக்கப்புறமா அந்த ஹேர் லாஸு, ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நான் சூப்பராகவே கண்ட்ரோல் பண்ணும். அது நான் நான் அதையுமே வந்து கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டேன். அது வந்து நல்லாவே breastmilk வந்து இன்க்ரீஸ் பண்ணும். முருங்கைக்காய், அப்புறம் வந்து முருங்கைக்காய் சாம்பார்லேயோ இல்லை காரக்குழம்புலையோ போட்டு சாப்பிடும்போது அதை வந்து நிறைய நிறைய எடுத்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம் தண்ணி நிறைய குடிங்க. இதுதான் வந்து நான் முக்கியமாக சொல்கிறேன். தண்ணி வந்து ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் வந்து டெய்லி வந்து குடிங்க. அதுக்கப்புறம் வந்து கால்சியமும் அயன் டேப்லெட்டும் வந்து டாக்டர் வந்து எவ்வளோ நாள் வந்து குடு சாப்பிட சொல்கிறாங்களோ அந்த உங்களுக்கு எவ்வளோ நாள் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ இந்த ஃபுட்ஸ்லாம் தான் வந்து நான் பேசிக்காக வந்து சாப்பிட்டேன். நீங்கள் நார்மலாக வந்து சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்லாம். வந்து எக்ஸ்ட்ரா வந்து திணிச்சு சாப்பிட்ணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாகவே வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம். அதில் நான் சொன்ன ஃபுட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து உணர முடியும். உங்களுக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். இப்படிலாம் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து மில்க் சப்ளை இன்க்ரீஸ் ஆகும். ஹாப்பியாக இருக்கணும். அப்புறம் இதெல்லாம் பண்ணால் தான் கண்டிப்பாக வந்து நம்மளோட மென்டல் ஹெல்த்து, நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த்தெல்லாம் ரொம்பவே முக்கியம் இல்லையா? அதனால் வந்து நம்மளுக்காக நம்ம கேர் பண்ணி தான் ஆகணும். யார் பண்ணுறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக நம்மளுக்கு நான் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் பேசிக்காக ஃபாலோ பண்ணேன். ரொம்பலாம் வந்து நான் ஃபாலோ பண்ணல. பேலன்ஸாக சாப்பிட்றது இதெல்லாம் சாப்பிட்டு எனக்கு வந்து பால் நல்லா வந்துச்சு. எனக்கு வந்து பால் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து எப்போவுமே வந்து எக்ஸஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஓரளவுக்கு இருந்தது. அதே மாதிரி தேர்ட் மந்த்தில் இதை நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்குமே பாப்பா பிறந்து தேர்ட் மந்த்தில் மில்க் சப்ளை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதை நம்ம மைண்ட் செட்டாக இல்லை எப்படி உண்மையாகவே நடக்குதா அப்படின்னு தெரில. நம்மளுக்கே வந்து தோணிடும், ஐயோ பால் பத்தலை, பாப்பாவுக்கு வந்து பால் பத்த மாட்டேங்குது, பாப்பா அழுறா, நம்மளுக்கு தான் வந்து பால் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வந்து ஃபீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பால் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஐயோ பால் வரல, ஃபீட் பண்ணல, பாப்பாவுக்கு வந்து ஃபார்முலா மில்க் கொடுத்துடலாம். ஃபார்முலா மில்க் போகிறவங்க தப்பே இல்லை, அது உங்களோட விஷயம். அது வந்து நான் தப்பு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களோட விஷயம். கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்கல. பாப்பாவுக்கு வந்து வெறும் பிரெஸ்ட் ஃபீட் மட்டும்தான் பண்ணேன். நான் டாக்டர்கிட்ட வந்து கேட்கும் போது டாக்டருமே சொன்னாங்க, எந்த அளவுக்கு ஃபீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மில்க் ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் பாப்பாவுக்கு வந்து கண்டிப்பாக ஃபீட் பண்ணிகிட்டே இருங்க. என் பாப்பா வந்து ஒரு வயசு வரையுமே வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைங்க. பாப்பா ப ஹாஸ்பிட்டலில் கூட பிறந்திருக்கும் போது கூட எல்லாருமே சொல்லுவாங்க, பாப்பா உங்கள் பாப்பா வந்து நைட்டு வந்து கரெக்டாக சமத்தா வந்து பாலை குடிச்சிட்டு தூங்கிடுறாங்க, அவள் அழுற சவுண்டு கூட கேட்காது. எல்லாருமே வந்து பாப்பாங்களாம் வந்து க கத்திகிட்டே இருப்பாங்க, கத்திகிட்டே இருப்பாங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனால் என் பாப்பா வந்து அவள் பாட்டு நிம்மதியாக தூங்கிட்டே இருப்பாள். அவள் பால் கூட எந்திரிக்க மாட்டாள். நான் தான் எழுப்பி எழுப்பி வந்து பால் கொடுப்பேன். நானுமே சில டைம் தூங்கிடுவேன். ஸோ வந்து அப்புறமா டக்குன்னு அம்மா தான் எழுப்பி விடுவாங்க, பால் கொடு பாப்பாவுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து ஒரு வயசுக்கு மேலே தான் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணவே ஆரம்பித்தா. ஒரு வயசு வரையும் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். நானும் தூங்கிட்டு இருந்தேன், அவளும் தூங்குவா. ஒரு வயசுக்கு மேலே வந்து அவளுக்கு விவரம் தெரிஞ்சா என்ன என்னன்னு தெரியல, ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு வேணும் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா.
இப்போ நம்ம தேர்டாக பார்க்க போகிறது பிரெஸ்ட் ஃபீடிங்கை எப்படிலாம் வந்து ஸ்டாப் பண்ணலாம். நான் வந்து என்னோடய பாப்பாவுக்கு ரெண்டே கால் வயசில் வந்து ஸ்டாப் பண்ணேன். நான் வந்து என்னென்ன வந்து ஃபாலோ பண்ணேன் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் படி நம்ம சிக்ஸ் மந்த்க்கு வந்து பேபிஸ்க்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும். அதாவது ஆறு மாதத்துக்கு வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு ரெண்டு வயசு வரையும் கண்டிப்பாக நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்னோடய பாப்பாவுக்கு ரெண்டே கால் வயசில் தான் வந்து ஸ்டாப் பண்ணேன். பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணுறது அவங்கவுங்க ஓன் ப்ரிஃபரன்ஸ் தான், அவங்களோட ஓன் விஷ் தான். எந்த ஒரு கம்பல்ஷன்லையும் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து நீங்கள் எதுக்காக பிரெஸ்ட் ஃபீட் ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு ரெண்டு வயசு ஆகிடுச்சு, அதனால் ஸ்டாப் பண்ண போகிறேன். இல்லை எனக்கு பாலே வரல, மில்க் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, பால் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து ஹெல்த் கண்டிஷன் வந்து ஏதாவது சரியில்லை, மெடிக்கல் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குது, இல்லை ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஓன் ப்ரிஃபரன்ஸ் தான் இருக்கணும். இது வந்து எந்த ஒரு கம்பல்ஷனும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு எதுக்காக ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணீங்க. உங்களுக்கு அந்த ரீசன் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இந்த வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்கை ஈஸியாக வந்து ஸ்டாப் பண்ணலாம். ஆக்சுவலி வந்து எனக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருந்தது பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணுறது. எப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து அவளுக்கு வந்து டே டைமில் கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்ணேன். ஆஃப்டர்நூனும் நைட்டு தூங்குவா இல்லையா, அந்த டைம் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தேன். அந்த டே டைம்லலாம் வந்து ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா வந்து தூங்கும் போது மட்டும்தான் குடிப்பா, மதியமும் நைட்டும் குடிப்பா. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் வந்து மதியம் கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்ணேன். அது வந்து கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதனால் நம்ம ஓவர் கம் பண்ணி தான் வந்தாகணும். மதியம் வந்து ஸ்டாப் பண்ண ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து நைட் டைம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னால் முடியவே இல்லை. ஏன்னா வந்து அவள் ரொம்ப அழுவா, எனக்கு வேணும், எனக்கு இப்போ வே எனக்கு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா ரெண்டு வயசு ஆனதுக்கப்புறம் அவள் வந்து விவரம் நிறைய தெரியும், நல்லா பேசுவாங்க அப்படின்னால ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் பண்ணாமே வச்சுருந்தேன். சரி எதுக்கு எதுக்கு ஸ்டாப் பண்ணணும், நம்ம குடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு டூ இயர் பாப்பாவுக்கு ரெண்டே கால் வயசு ஆனதுக்கப்புறமா எனக்கு பால் அது வரவே இல்லை, கொஞ்சமாக தான் வரும், வரவே இல்லை. அதேமாதிரி பாப்பாவுக்கு ரெண்டு வயசு ஆகிடுச்சு. பாப்பா வந்து நைட் டைம் ரொம்ப அழுறா, அதனால வந்து ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். அதனால் அதுக்கப்புறம் வந்து இந்த breastfeeding கொடுக்கறதுனால வந்து பாப்பா வந்து சாப்பாடு எடுத்துக்க மாட்றா அப்படின்லாம் கிடையாது. அவள் நைட் டைம் படுக்கும்போது மட்டும்தான் பால் கேட்பா. அதாவது அவள் கூட படுக்கும்போது வந்து நான் எப்போ வந்து டே டைமில் ஸ்டாப் பண்ணாலும் அவள் கூட படுக்கும்போது மட்டும்தான் எனக்கு எனக்கு பால் வேணும் அப்படின்னு கேட்பா. மற்ற டைம் வந்து பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவே மாட்டாள். ஸோ வந்து நான் என்ன பண்ணேன், பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாப் பண்ணானா அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைம் ரொம்ப அழுறா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து வசம்பு வந்து தடவி பாரு, பாப்பா வந்து குடிக்கிறாளா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அவள் அழுவா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேண்டாம் ஸ்டாப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஜஸ்ட் வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒ ஒரே ஒரு நாள் தான் பண்ணேன். அது வந்து ரொம்ப கசந்தது போல் அவளுக்கு. அதுக்கப்புறம் நானே வந்து பால் குடி அப்படின்னு சொன்னாலும் அவள் குடிக்கவே மாட்டான், வேண்டாமா எனக்கு கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுன்னு அவள் படுத்துட்டா. இப்படி தான் வந்து என்னோடய breastfeeding வந்து நான் ஸ்டாப் பண்ணேன். மற்றவங்களுக்கு வந்து எனக்கு சஜஷன் கொடுக்க தெரியல எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. Because எனக்கே வந்து இவ்வளோ வந்து ஈஸியாக ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன், வந்து ஈஸியாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். வசம்பு ஒர்க் அவுட் ஆகும். வசம்பு வந்து லைட்டாக வந்து கல்லில் வந்து தண்ணி ஊற்றி உரசிட்டு அதில் அந்த இதை வந்து தடவணும் அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னாங்க. நான் அப்படி தான் பண்ணேன். இல்லைன்னா வந்து வேப்பிலை இருக்கு இல்லையா, வேப்பிலை வந்து அரைச்சிட்டு அதை வந்து அந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணலாம். ஏன் எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான், வேறு எதுவுமே எனக்கு தெரியல. அப்படி இல்லைன்னா வந்து அக்கா எப்படி ஸ்டாப் ஆனா அப்படின்றத வேணால் நான் சொல்கிறேன். எங்கள் அக்கா வந்து பாப்பாவுக்கு வந்து எப்படி ஸ்டாப் பண்ணான்னா, அவள் தூங்குறவையும் அவளும் படுக்க மாட்டாள். அவளை வந்து மேலே அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே ஆடிட்டே இருப்பாள். தூங்கும் போது அவள் தூங்கினதுக்கப்புறமா கடத்திடுவாள். அப்படியே வந்து பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதானா ஒரு கிளாஸ் பால் ஆற்றி அதை வந்து புட்டியில் போட்டு குடிக்க வச்சுட்டு இப்படி தான் வந்து அவள் ஸ்டாப் பண்ணா. அவள் வந்து ஆனால் ரொம்பவே கஷ்டப்பட்டா. இப்படி தான் வந்து என்னோடய breastfeeding journey இருந்தது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you friends, bye.